அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ரிஷபராசி பற்றி ஆதிகால பரிகாரத்தினுடைய ஒரு பயனுள்ள தகவலாக இன்றைக்கி உங்களை பார்ப்போம். அதாவது ரிஷபராசியில் ஒருவர் பிறந்தா, ரிஷபம் என்பது மாடு, பசுமாடு. இந்த பசுமாடு உடைய குணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசுமாடு புல்லு சாப்பிடுது. இந்த புல்லெல்லாம் சாப்பிட்டு இந்த பாலை கறந்து முதல் கடவுளுக்கு கொடுக்குது. அப்போது இன்னொருத்தர் கொடுக்கணுங்கிற எண்ணம் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்போது யாரெல்லாம் அதாவது ரிஷப ராசியில் பிறந்திருக்கீங்களோ அதில் பாருங்கள், கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரைக்கும் இருக்குது. 2, 3, 4 பாதம் வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ரோகிணி நட்சத்திரம் முழு நட்சத்திரம் அதுக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் மிருகசிரிச நட்சத்திரம் 2 பாதம் அதுக்குள்ளே இருக்கும். இதெல்லாம் கொண்டது தான் ரிஷபராசியில் பிறப்பாங்க. இந்த ரிஷபராசியில் பெரிய ஒரு அதிசயம் என்னென்னா, தாய் எந்த ராசியிலையும் உச்சமாகாது. 12 ராசியில் எந்த ராசியிலையும் உச்சமாகாது. ஆனால் ரிஷபராசியில் மட்டும் சந்திரன் உச்சமாக இருப்பார். அதனால தான் ரிஷபராசியில் ஒரு குழந்தை பிறந்தால் பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் காலத்தில் அவங்க வீடு வாங்கிடுவாங்க. ஏன் அப்படி? காலச்சக்கரத்துக்கு அது 4 குடைவர், ரிஷபத்துக்கு அதிபதி. அந்த ரிஷபத்தில் போய் சந்திரன் உச்சமாக இருப்பார். அந்த காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடம் தான் கடகம். கடகத்துக்கு அதிபதி தான் சந்திரன். அவர் ரிஷப வாகனத்தில் போய் உச்சமாக இருப்பார். அதனால தான் அவங்க பிறந்தொன்னி ஒரு வீடு வாசல் வாங்கி இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு கௌரவமாக வாழணுங்கிற எண்ணம் அந்த ஜாதகத்தில் இருக்கும். அப்போது இந்த ரிஷபம் என்பது மாடுன்னு நம்ம சொல்லிட்டோம். யாரெல்லாம் காலையில் எந்திரிச்சு சிவன் கோயிலில் பசுமாடு கோமாதா பூஜை பண்ணுவாங்க. அந்த கோமாதா பூஜை பண்ணும்போது நீங்கள் எல்லாரும் போய் சிவபுராணம் பாடுவாங்க, கந்த புராணம் பாடுவாங்க, நிறைய பூஜை புனஸ்டானங்கள் எல்லாம் பாடுவாங்க. பசுமாட்டை யார் ரிஷபராசியில் பிறந்துக்கிறவங்க 19 முறை அவங்க பிரதோஷ தண்ணிக்கு சுற்றி வர்றாங்களோ அன்னைக்கு அவங்களுடைய பிறருடைய தோஷமும் நிவர்த்தியாகும், பிறர் தோஷமும் நிவர்த்தியாகும். இது நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகத்தில் அந்த ரிஷபம் என்பது முழுமையான பவர். இந்த முழுமையான பவர் நம்மளுக்கு கிடைக்கணும் அல்லவா? அந்த சந்திரன் உச்சமாக இருந்தாலே வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் திருமணத்துக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தேடி வரும். எப்பவுமே திருமணம் முடிஞ்சிடணும் அவங்களுக்கு. 25 வயசுக்கு மேலே 30 வயசு வரைக்கும் திருமண காரியம். 30 வயசுக்கு மேலே அவங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும். அது திருமணம் அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். அது வரைக்கும் அவங்க தனி மனிதனாகவே இருந்து யோசிச்சுட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ரிஷபராசி ஒன்று மட்டும் அந்த கார்த்திகை நட்சத்திரம் இருக்கனால காரணத்துக்காக கோபம் இருக்கும். அதே போல் பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். அது எதனால்? அந்த வீடு சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் என்பது யார்? பணம். இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக இந்த உலகத்தில் இவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன தொழில் பண்ணலாம், எங்கே பூமி வாங்கி போடலாம், எங்கே வீடு கட்டலாம், எங்கே வாடகைக்கு விடலாம், எங்கே விவசாயம் பண்ணலாம், இப்படி எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசியுடைய கேரக்டரை பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் நல்லவங்களாகவே இருப்பாங்க. ஏன் அப்படி? ரோகிணி நட்சத்திரம் அதுக்குள்ளே இருக்குது. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் கண்ணன் பிறந்தார். கண்ணன் மகாபாரதத்தில் கடைசி வரைக்கும் ரெண்டு பக்கம் நல்லா போராடி போராடி பேசுவார். கடைசியில் இந்த பூமிக்காக சொத்துக்காகத்தான் போராடுவார். ஆனால் கடைசியில் அவர் எல்லாத்துக்கும் நல்லவனாகவே இருப்பார். அப்போ ரிஷபம் என்பது மற்றவங்களுக்கு நல்லவங்களாகவே இருக்கும். அவர் பாருங்க, அந்த நல்லவராக இருந்து அவங்க வாழ்க்கையில் ரெண்டு பக்கமே புத்தி சொல்லிகிட்டே இருப்பார் கண்ணன். அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் கண்ணன் பிறந்தால் அவங்க குருவாயூர் கோயிலுக்கு போயிட்டு வரணும் அல்லவா? வாழ்க்கையில் ஒரு முறையாவது குருவாயூர் கோவிலில் போய் அங்கே சாமிக்கு வெண்ணெய் வாங்கி சாத்தி, சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் நிவர்த்தியாகும். அப்போ இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வங்கள். அப்போ நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் என்னெல்லாம் புண்ணியம் செய்து வச்சுருந்தாங்களோ அந்த புண்ணியம் நமக்கு வரணும்னா ரிஷபராசிங்கிறது ரிஷப வாகனம். உங்கள் வீட்டில் ரிஷபராசிக்கார வீட்டில் பசுமாடு வீட்டில் இருக்கணும், முருகருடைய படம் வீட்டில் இருக்கணும். மிருகசீரிச நட்சத்திரமாக இருக்கிறனால வேறு எந்த ராசிக்கும் வராது. கருங்காலி உலக்கையோ கருங்காலி மாலையோ கருங்காலி கட்டையோ ஒன்று உங்கள் பூஜை ரூமில் இருக்கணும். மற்ற நட்சத்திரங்களுக்கெல்லாம் கருங்காலி கட்டை சப்போர்ட் பண்ணுறது ரெண்டாவது பிரச்சனை. மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு தான் கருங்காலி வரும் பஞ்சாங்கத்தில். அப்போ கருங்காலியில் தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் உலக்க செஞ்சாங்க. அன்றைக்கி ரெட்டொலக்க போட்டு நெல் குத்துவாங்க. அன்றைக்கி கருங்காலி தான் கையில் வச்சுருந்தாங்க. இது எந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தும்னா மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு தான் பொருந்தும். மிருகசீரிச நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குதுன்னா ரிஷப ராசியிலையும் மிதுன ராசியிலையும் தான் இருக்குது. அப்போ ரிஷபத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதனால தான் அந்த ரிஷபம் 2 பாதம் இருக்கிறனால அந்த கருங்காலியில் இருக்கக்கூடிய உலக்க ஆதி காலத்தில் எங்கேயாவது முன்னோர்கள் வச்சுருப்பாங்க. அதை கண்டுபிடிச்சி ரிஷபராசிக்கார வீட்டில் வச்சாங்கன்னா அவங்க அன்னையிலேருந்து நல்லா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த கருங்காலி என்பது ஒரு உயிர். அந்த உயிர் சக்தி, அந்த மரத்துலேருந்து வரக்கூடிய உயிர் சக்தி அதில் உயிரோட்டமாக இருக்கிறனால அது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சி கொடுக்கும். அப்போ ஜாதகத்தில் பாருங்களேன், அப்போ முன்னோர்கள் அந்த காலத்தில் இது எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிறாங்கன்னு பாருங்க. அதே போல் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா கார்த்திகை என்பது யார்? அது வந்து சூரியனுடைய திசையில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் அவங்க சூரியன் திசையில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போ சூரியன் முடிஞ்சு சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் முடிஞ்சு ராகு திசையில் தான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். ஏன் அப்படி? அது வரைக்கும் அவங்களோட 25-30 வயசு அவங்க கடந்து வரணும். அதுக்கு மேலே தான் ராகு திசை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ செய்யும்போது தான் அவங்க வாழ்க்கையில் நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க.
அப்போ உங்கள் முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் இது எல்லாம் கரெக்டாக பண்ணி வச்சுருக்காங்களா இல்லைங்களா? மேசத்துக்கு அடுத்த ராசி ரிஷப ராசி. அது மேச ஆடு, ரிஷப மாடு. அந்த காலத்தில் பலகால் ராசி, நாலு கால் ஜீவராசியை பக்கம் பக்கமாக ஒரு கூட்டமாக வச்சு அந்த காலத்தில் முன்னோர்கள் 12 ராசியை வகுத்திருக்காங்க பாருங்கள். அதுக்குள்ளே 27 நட்சத்திரத்தை புகுத்தி 9 கிரகங்களை வாழ வச்சு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அத்தனை யோகங்களையும் இந்த மனிதன் யார் ஒருவர் பிறந்தாலும் இந்த 12 வீட்டுக்குள்ளே தான் இந்த உலகமே அடங்கியிருக்கு. அப்போ இதெல்லாம் தான் வாழ்க்கையில் நம்ம தேட கிடைக்காத செல்வம். அப்போ ரிஷபராசியில் ரிஷப வாகனத்தில் இருந்தால் அப்போ நீங்கள் கண்டிப்பாக பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் முதல் ராசி எந்த ராசி கொடுக்கணும்? ரிஷபராசிக்காரர் தான் கொடுக்கணும். நீங்கள் நல்லா பாருங்கள், இருக்கிறதுலையே கர்மா குறையக்கூடியது நல்லதாக ஒன்று சொல்கிறேன். கர்மா எப்படி குறையுன்னு கேட்டிங்கன்னா, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை வாழைப்பழம் கொண்டுட்டு போய் பிரதோஷ தண்ணிக்கு பிரதோஷ தண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நம்மளோட முன்ஜென்ம பாவங்களும் நிவர்த்தி ஆகும். இந்த பிறவியில் செய்த பாவங்கள் நிவர்த்தி ஆகுமா? ஈரேழு ஜென்மம் பாவம் நீக்கக்கூடியது பிரதோஷம் மட்டுமே. அதனால தான் பிரதோஷத்தன்னைக்கு நந்தி பகவானுக்கு சந்தன காப்பு போட்டு அவ்வளவு முறையாக அவங்க பூஜை பண்ணி யாகம் பண்ணி அதை அழகாக செஞ்சு அந்த சாமியை குளிச்சு பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாமே ஒரு பசுமாடுடைய ரகசியம் இருக்கா இல்லையா? இதெல்லாம் தான் ஆதிகால பரிகாரங்கள். இந்த ஆதிகால பரிகாரத்தில் முன்னோர்கள் இதை வகுத்து வச்சதுனால கண்டிப்பாக இது எல்லாம் நம்ம செய்து அதுக்குரிய யோக பாவத்தை ஏற்படுத்தியாச்சுன்னு சொன்னால் அந்த வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள், வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் தான் முன்னோர்களுடைய யோகம். அதே போல் நம்ம இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். ஒரு பெரிய A4 சைஸில் ஒரு 1736 பரிகாரம் கொண்ட பெரிய புத்தகம் எழுதியிருக்கேன். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே டோர் டெலிவரி வரும். இது இல்லாமல் நம்ம வந்து சென்னையில் வடபழனியில் தொழில் ஜாதகம் பார்க்குறோம். அது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமைக்கு நம்ம தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது சென்னையில். அங்கேயே நீங்கள் முன்பதிவு பண்ணி வச்சிங்கன்னா ஜாதகம் பார்க்கலாம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இந்த ஜோதிடம் பார்த்து வரக்கூடியவங்களுக்கு பூப்பழ வெத்தலை பாக்கு வச்சு அவங்களோட ஜாதகத்தில் கர்மா பிரசன்னம் போட்டு சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், இப்படி ஒரு 5 விதமான பிரசனங்களை ஆராய்ச்சி பண்ணி உங்கள் ஜாதகத்தை வச்சு கம்பேர் பண்ணி உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய கர்ம தீர்க்கக்கூடிய கோயில் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருக்குதுன்னு ஜாதக ரீதியாக கண்டுபிடிச்சி உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். இதை வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறை செஞ்சுட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு சொன்னால் அந்த பிரசனத்தை பார்த்து உங்களோட அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் வந்துட முடியும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.